வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களோடு பேசுவதில் உண்மையிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய களம் உங்களை எங்கள் மனதிற்குள் உயர்வானவர்களாக ஒரு தாஜ்மஹாலை கட்ட வைத்து கொண்டிருக்கிறது. இந்த வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் ஏதோ தமிழ் சார்ந்து ஒருவன் பேசுகிறான் என்கின்ற எண்ணத்தில் பகிர்ந்தளிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய மனம் சார்ந்து நீங்கள் முயற்சித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு எங்களுடைய வரவேற்பு. இன்றைய காணொலியில் இயக்கத்தை மையப்படுத்திய ஒரு செய்திகளோடு தான் உங்களோடு நான் பேச இருக்கிறேன். காரணம், இயக்கம் என்கின்ற பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள், அவர்கள் அந்த மண்ணிற்காக அவர்கள் பட்ட வேதனைகள், இவைகளை மையப்படுத்திய பல செய்திகளை தொடர்ச்சியாகவே என்னுடைய வலையொலிகளிலே நான் குறிப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றேன். இன்று இயக்கத்தை மையப்படுத்திய செய்தி என்ன என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். அதற்கு ஒரு பிரதான தளம் அல்லது ஒரு பிரதான காரியம் இந்தியாவை மையப்படுத்திய ஒரு செய்தி இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அதை மையப்படுத்திய கருத்துக்களை நான் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இயக்கத்தின் மீது பல நாடுகளில் தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற முயற்சியை பல இடங்களில் தமிழர்கள் தொடர்ச்சியாகவே எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் ஏறாத அந்த சமூகம் சார்ந்த களங்கள் இல்லை. தொடர்ச்சியாகவே அவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது நீக்கப்படும் என்கின்ற செய்திகள் பல முனைகளில் இருந்து பேசப்படுகின்றன. ஆனால் தொடர்ச்சியாகவே தடை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்படித்தான் இந்தியாவிலும் இயக்கத்தின் மீது தடை விதிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இயக்கத்தின் மீது இரண்டாண்டுக்கு ஒரு முறை அவர்கள் தடைகளை நீட்டித்துக் கொண்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகள் தடை என்பதை உறுதி செய்தார்கள். தற்பொழுது கடந்த மே மாதம் மீண்டும் ஐந்து ஆண்டுக்கு தடை என்பதை நீட்டித்தார்கள். இந்த தடை என்பதை நீட்டித்த பொழுது பலர் அதற்கு எதிர்ப்புகளை பதிவிட்டார்கள். இல்லாத ஒரு இயக்கம், செயல்படாத ஒரு இயக்கத்திற்கு எதற்காக தடை விதிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை பலர் எடுத்து வைத்தார்கள். இதற்கான பல முயற்சிகளும் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் அறிவிப்பதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி டெல்லியிலே தமிழர் சார்ந்த ஒரு கூட்டம், ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் டெல்லியில் ஆண்டு கொண்டிருந்தவர்கள் அனைவருமே கலந்து கொள்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதுவரை டெல்லியில் இயக்கம் சார்ந்த ஒரு கூட்டம் நடைபெறுவதற்கு களம் அமைக்கப்பட்டதில்லை.
ஆனால் இம்முறை தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு நிகழ்வுக்கு டெல்லியிலே அதற்கான களம் உருவாக்கப்பட்டது. அப்பொழுது இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய தடை நீக்கப்படுவதற்கான ஒரு சூழல் அமையலாம் என்ற ஒரு கருத்து பரவலாகவே பேசப்பட்டது. ஆனால் மே மாதம் அந்த இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய தடை மீண்டும் ஐந்தாண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பு அதிர்ச்சியைத்தான் கொடுத்தது. சட்ட விரோத தடுப்பு நடவடிக்கை சட்டத்தின்படி இந்த ஐந்தாண்டுகள் நீட்டிப்பு என்கின்ற ஒரு களம் எடுத்து வைக்கப்பட்டது. அப்பொழுது ஒரு தீர்ப்பாயத்தின் முன்பு இந்த சட்டம், அதாவது தடை விதிக்கப்பட்டு இருக்கக்கூடியது தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்குமென்றால் அதை எங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு நீதிபதியின் முன்னிலையில், அதாவது பிரதீப் சிங் என்கின்ற நீதிபதியின் முன்னிலையில் இந்த விவாதம் நடைபெறுவதற்கான களம் இருக்கிறது. எனவே உங்களுடைய ஆதாரங்களை நீங்கள் ஒப்படைக்கலாம் என்று சொல்லப்பட்டது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு, இந்த தீர்ப்பாயம் கொடுத்திருக்கக்கூடிய வழக்கிற்கு எதிரான கருத்துக்களை உடையவர்கள் பதிவிடலாம் என்ற செய்தி எடுத்து வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் இன்னும் பலர் இந்த இயக்கத்தின் மீது தடை விதிக்கக்கூடாது என்பதை மையப்படுத்தி அவர்கள் அந்த நீதிமன்றத்திலே அவர்கள் வாதிட்டார்கள். இந்த வாதத்தின் முடிவு என்ன என்பதை அந்த தீர்ப்பாயம் அல்லது அந்த நீதிபதி அறிவித்திருக்கிறார். அந்த நீதிபதி அறிவித்திருக்கக்கூடிய விடயம், அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய ஐந்து வருடம் தடை என்கின்றதை இந்த நீதிமன்றமும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம், அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தலைமறைவாக இருந்து கொண்டு அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கான ஒரு களத்தையும் தனிநாடு பெறுவதற்கான ஒரு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான நம்பகரமான செய்திகள் எங்கள் வசம் இருக்கின்றன. எனவே அந்த இயக்கத்தின் மீது மத்திய அரசு விதித்திருக்கக்கூடிய தடை அது தொடர்வதற்கு, அந்த தடை தொடர்வதற்கு இந்த நீதிமன்றமும் அனுமதி அளிக்கிறது என்ற தீர்ப்பை அவர் கொடுத்திருக்கிறார். இங்கு தலைமறைவாக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்கின்ற விடயம் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல அந்த நீதிபதி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் நாம் இங்கு உன்னிப்பாகவே கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றன. இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவிற்குள் ஒரு பிரிவினையை உருவாக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடும் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை மற்றவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற செயல்பாட்டோடும் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் செயல்படக்கூடிய காரணத்தினால் இந்த தடை தொடர்வதற்கு இந்த நீதிமன்றம் அதற்கான அனுமதியை கொடுக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது.
உண்மையிலே அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவிற்கு எதிராக செயல்படுகிறார்களா? இது பிரதானமான ஒரு கேள்வி. அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சில தலைவர்கள் இப்பொழுது தமிழகத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். தற்பொழுது உள்ள சூழலில் CHINA வின் ஆதிக்கம் இலங்கையிலே வலுவாக வேகம் கட்டத் தொடங்கி இருக்கிறது. இந்த சூழலில் இந்தியாவிற்கு ஆதரவான களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்து கொண்டு இருப்பது தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியவர்கள்தான். எனவே அவர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்திய அரசாங்கத்தோடு ஒரு நெருக்கமான பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நெருக்கமான பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவின் பிரிவினைக்கான களத்தை கையில் எடுப்பார்கள் என்கின்ற என்று சொல்லக்கூடிய விடயம் எப்படி ஏற்புடைய ஒரு களமாக இருக்கும் என்கின்ற கேள்வி பலரிடம் எடுத்து வைக்கப்படுகிறது. தற்பொழுது அந்த இயக்கம் தலைமறைவாக செயல்படுகிறது என்பதே ஒரு தெளிவில்லாத ஒரு கருத்து என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். காரணம், ஒரு சிலர் தங்களை முதன்மைப்படுத்துவதற்காக இந்தியாவிற்கு எதிராக பதிவிடக்கூடிய கருத்துகள் அல்லது இந்தியாவின் ஆட்சிபீடத்திற்கு எதிராக பதிவிட கருத்துகள் அந்த இயக்கம் சார்ந்தவர்கள் பதிவிட்டதா பதிவிடுகிறார்கள் என்ற கருத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் இயக்கத்தின் மீது விதித்திருக்கக்கூடிய ஐந்து வருட தடை தொடரும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது நீதிமன்றம். இதை தகர்த்து விட வேண்டும் என்று போராடியவர்கள், தவித்தவர்கள், அதற்கான களங்களை எடுத்தவர்கள் சற்று சோகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைத்தான் பார்க்க முடிகின்றது. என்று இந்த நிலை மாறும் என்பதைத்தான் காலம் எப்படி எழுதி வைத்திருக்கிறது என்பதைத்தான் ஒவ்வொரு தமிழர்களும் இப்பொழுது ஆவலோடு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.